Erode village லைஃப்லேருந்து லோகநாயகி. நேற்று தான் காட்டுக்கும் வீட்டுக்கும் நடந்து அப்படியே நாள் முழுக்க சரியாக போயிடுச்சு. இன்றைக்கும் அதே மாதிரி நடக்க விட்டுருவாங்களோன்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக வந்து டீ கொண்டு வர சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு காட்டுக்கு டீ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கிறேன். ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா நான் நினச்ச மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. நான் போனோடனே என்னை விட்டுட்டு அவங்க வந்துட்டு அவங்களோட வேலையை பார்க்கலான்னு நினச்சிருந்துருக்குறாங்க. ஆனால் எனக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேக்கிங் வேலை இருந்துச்சு. எனக்கு கொரியர் பர்சன் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வருவாங்கன்றதுனால நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக பேக் பண்ணியே ஆகணும். நம்ம வந்து கஸ்டமர்ஸ்கிட்ட காசு வாங்கிட்டு அப்புறமா வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது, வெயிட் பண்ண வச்சுட்டு இருக்க முடியாதுன்றதுனால நான் பேக் பண்ண போயிடுவேன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். என்னதான் நம்ம போய் அவங்களுக்கு மாங்கு மாங்குன்னு நம்மளோட டைம்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு நம்மளோட வேலையெல்லாம் விட்டுட்டு அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாலும் அவங்க பாட்டுக்கு அவங்க அடுத்தடுத்த வேலையை முடிச்சுட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. நமக்கு வந்து எந்த ஹெல்ப்பும் பண்ண போகிறதில்ல. அதனால் நானும் அதே மாதிரியே இப்போ பழகிட்டேன். ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நான் பாட்டுக்கு அவங்களுக்கே ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பேன், என்னோட வேலையை கூட அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்புறமா செஞ்சுக்கலான்ட்டு. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராயிட்டேன். நான் என்னோட வேலையை ஃபஸ்ட்டு முடிச்சுக்கிறேன், அப்புறமா வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்ற மாதிரி பண்ணிக்கிறது. இப்போல்லாம் வந்து வந்திருந்த சில்லி மசாலா ஆர்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்லி மசாலா பவுடர் வந்துட்டு எங்கேயாவது பேக்கெட் வெடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது, எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும்ன்றதுனால அட்டைப்பெட்டிலேயே போட்டு போட்டு பேக் பண்ணி கொடுத்துட்றது. அப்படியே மஞ்சள் தூளுமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் லாஸ்ட் பேட்ச்சு அரைச்சி சலிச்சு வச்சுருக்கிறேன். இனி இந்த வருஷத்துக்கான மஞ்சள் தூள் வந்து தீரப்போகுது. இதுதான் லாஸ்ட் பேட்ச்சு. இதுக்கப்புறமா தை மாதம் அறுவடை பண்ணதுக்கு அப்புறமா தான் மஞ்சள்லாம் வேக வச்சு அது கொஞ்ச நாள் காய போட்டு அது ஒரு ஒரு மாதம் காயும். அதுக்கப்புறமா தான் நம்ம சலிச்சு அப்புறமா மஞ்சள் தூளாக அரைச்சி அதை வேறு சலிச்சு கொடுக்கணும். எப்படியும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலேயே ஆயிரும். உங்களுக்கு வந்து இந்த வருஷத்துக்கான மஞ்சள் தூள் வேணும்னா இதான் லாஸ்ட் பேட்ச் வாங்கிக்கலாம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ஒரு அஞ்சு கிலோ மஞ்சள் தூள் இருக்குது. அது தீர்ந்துருச்சுன்னா அவ்வளோதான். மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு மஞ்சள் தூள் என்கிட்ட இல்லை. ஸ்டாக்கு வச்சிருக்கல, நான் அளவாக வச்சுருந்தேன், தீரப்போகுது. இனி ஒரு ரெண்டு மூணு மாதம் வெயிட் பண்ணால் ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் தூள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப்பு, இந்த அடுப்பு, வீடு எல்லாமே வந்துட்டு சுத்தம் பண்ணுறதுக்கான டைம் வந்துருச்சு. எப்பவுமே ரெண்டு மணிக்கு மேலே ஆனால் சுத்தம் பண்ணுவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேக்கிங் வேலையெல்லாம் இருந்தங்காட்டி அப்புறம் டீ கொண்டு போய் கொடுக்குற வேலையும் இருந்தங்காட்டி ஒரு மூணே முக்காலே ஆயிருச்சு. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு இருக்கிறேன். இந்த குட்டி குட்டி கொசு பூச்சி வேறு வந்துருந்ததுனால தான் அந்த லெமன் போட்டு இந்த தீயெல்லாம் போட்டு எரிச்சு எரிச்சு பார்த்தேன். அப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி போகிற மாதிரியே இல்லை. சரி ஓகே அது போகாட்டியும் பரவாயில்ல, நம்ம கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணி விடுவோம்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். அது பார்த்தீங்கன்னா ஃபேன் துடைக்கிற அந்த டஸ்டர் தான், அது குச்சி உடஞ்சிருச்சுங்காட்டி நான் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி ஒரு ஏழு மணிக்கே வந்து டின்னர் வேலையை ஆரம்பித்து முடிச்சிருவோன்ட்டு, ஏன்னா முக்கியமான வேலை இருக்குது. அதனால் டின்னருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தக்காளி சாதம் மட்டும் ஒரு ரெண்டு மூணு சின்ன சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் அரிஞ்சிட்டு ஒரு டம்ளருக்கு மூணு தக்காளின்ற மாதிரி நான் வந்து ரெண்டு டம்ளருக்கு ஒரு அஞ்சு தக்காளி மொத்தமாக எடுத்து அவ்வளோதான். சும்மா வெங்காயம் தக்காளியை மட்டும் தாளித்து விட்டு அரிசியை போட்டு உப்பு மஞ்சள் தூள் சாம்பார் தூள் லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி இலை உப்பெல்லாம் போட்டுக்கிறது கரெக்டாக பார்த்துட்டு. முதல்ல தாளிக்கும் போது பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறது. லாஸ்ட்டாக மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு செமையாக இருந்துச்சு.
எனக்கு தக்காளி சாதம் இந்த மாதிரி இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். பருப்பு போட்டு பண்ணுறது, அப்புறம் அந்த பட்டை கிராம்பெல்லாம் போட்டு பண்ணுறதை விட இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு பண்ணுறது பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சூப்பராகவும் இருக்கும். நல்லா சாப்பாடும் பார்த்திங்கன்னா பல பலன்னு உதிரி உதிரியாக வந்துடும். டின்னர்லாம் முடிச்சுட்டு முக்கியமான வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டைல்ஸை வந்து க்ளீன் பண்ணுறது தான். எங்களோடது வால் டைல்ஸும் சரி, இந்த கவுண்டர் டாப் டைல்ஸும் சரி, ஃபுல்லாகவே ஒயிட் டைல்ஸு. அதனால் தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா உப்பு தண்ணி யூஸ் பண்ண பண்ண அந்த அடுப்புக்கிட்ட வந்துட்டு அப்பப்போ எப்படியோ தொடச்சி விடுறதாலே என்னமோ பிடிக்கிறது இல்லை. ஆனால் அந்த சிங்க்குக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திரம் விளக்கி விளக்கி வைக்கும் போது அந்த தண்ணி வடிஞ்சு வடிஞ்சு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லாவே உப்பு படிஞ்சிருது. சரி ஓகே, நம்மளோட டைல்ஸ் கிளீனரையே போட்டு க்ளீன் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு நைட்டே வந்துட்டு அந்த பெயிண்ட் ப்ரஷ் அடிக்கிற பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ்ஷை வந்துட்டு எங்கே போய் தேடுறதுன்னு தெரியல. அது எங்கேயோ டிராக்டர் செட்டுக்குள்ளே இருக்கும். அதை போய் தேட போய் ஏதாவது பூச்சி கீச்சி இருந்துச்சுன்னா வம்புன்ட்டு நம்ம பல்லு விளக்குற ப்ரஷ்ஷே பழசு இருக்கும்ல, அதையே எடுத்து நமக்கு முடிஞ்ச வரைக்கும் தேய்ச்சி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கவுண்டர் டாப்பில் இருக்கிற டைல்ஸை மட்டும் தேய்ச்சிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா ரெண்டு டைல்ஸு தேய்க்கிறது, அப்புறமா வந்துட்டு அந்த க்ரீன் கலர் ஸ்க்ரப்பு அதை வச்சு தேய்க்கிறது, அந்த மாதிரி பண்ணால் டக்குன்னு போயிடுச்சு. நல்லா சொதும்ப சொதும்ப ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு போயிடுது. லைட்டாக பட்டும் படாமல் ஊற்றினா தான் அந்த கெமிக்கல் போய் அந்த உப்புக்கரை மேலே ரியாக்ட் ஆகாமல் அந்த இடத்துல மட்டும் அப்படியே இருந்துச்சு. அது தெரிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மற்ற ரெண்டாவது டைம்லாம் யூஸ் பண்ணும்போது நல்லா சொதும்ப சொதும்ப போட்டு அந்த ப்ரஷ்ஷையே வச்சு தேய்ச்சி எடுத்துட்டேன். எந்த இடத்துல உப்புக்கரை இருக்குதோ அந்த இடத்துல நல்லா அந்த கெமிக்கல் வந்து படுற மாதிரி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நுர பொங்கி வர்ற அளவுக்கு விட்டுறணும். அந்த நுரையெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு நார்மல் ஸ்க்ரப்பு, அந்த பச்சை கலர் நார் இல்லைன்னா இந்த ப்ரஷ்ஷு அது மாதிரி வச்சு லைட்டாக தேய்ச்சாலே போதும், அப்படியே பல பலன்னு வந்துடுது உப்புக்கரை எல்லாமே. சரி ஓகே, எனக்கு காலையில் வந்துட்டு அந்த பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ்ஷை எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் சிங்க்கு ஃபுல்லாக. இப்போதைக்கு இங்கே இருக்கிற இந்த கவுண்டர் டாப் மட்டும் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணேன். கையோடு க்ளீன் பண்ணி முடிச்சிடலான்ட்டு ஒரு பத்தரை ஆயிடுச்சு. ஏழு ஏழரை கரெக்டாக டின்னர் வேலை முடிஞ்சாலுமே அதுக்கப்புறமா மிச்சம் மீதி இருக்கிற பாத்திரம்லாம் கழுவி எடுத்துட்டு பால்லாம் காய வச்சுட்டு எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறமா எல்லாருமே போய் படுத்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து டைல்ஸ் க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு முக்கால் மணி நேரம் அந்த மாதிரி க்ளீன் பண்ணியிருப்பேன். இது மட்டும் க்ளீன் ஆயிருச்சு. சரி காலையில் பார்த்துக்கலான்ட்டு பத்தரை கரெக்டாக போய் படுத்துட்டேன். காலையில் வந்துட்டு வெடிஞ்சு எந்திரிச்சு வந்த உடனே நம்ம இதை தான் ஃபஸ்ட்டு பண்ணுறோன்ற நினப்பில் போய் படுத்துட்டேன். ஏன்னா ரெண்டு நாளாக வந்து சஷ்வின் எந்திரிச்சு எந்திரிச்சு பூஜை பண்ணிகிட்டு இருக்கனால அவனே எந்திரிச்சிருவான், அவனே வந்து எல்லாத்தையும் பண்ணிடுவான்னு நினச்சேன். ஆனால் அந்த அன்னைக்குன்னு பார்த்து சஷ்வின் வந்து நானும் கரெக்டாக ஒரு நாலு நாலரைக்கு எந்திரிக்கல, கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக தான் எந்திரிச்சிட்டேன். சஷ்வின் தான் எந்திரிச்சிருவானேன்ட்டு. ஆனால் அவன் இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கிக்கிறேன்னு சொல்லிட்டான். ஐயோ எடா அது வம்பா போச்சு, நம்ம வேற அவன் செஞ்சிருவான்ட்டு அசால்ட்டாக இருந்துட்டுமேன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக வாசல்லாம் தொளிச்சு விட்டுட்டு அதுக்கு முன்னாடியே வந்து எந்திரிச்ச உடனே அவன் எந்திரிக்க மாட்டேன்னு சொன்ன உடனேயுமே வந்துட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்துட்டாலே வந்துட்டு ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்குன்ட்டு ஃபஸ்ட்டே குளிச்சுட்டு வந்துட்டு அப்புறமா தான் வாசல்லாம் கூட்டி தொளிச்சேன். அதுவும் இங்கேயும் வாசல் கூட்டி தொளிச்சு விட்டுட்டு வெளியில் கேட்டுக்கு பின்னாடியும் வாசல் தொளிச்சு விட்டுட்டு இருக்கிறேன் இப்போ ரெண்டு மூணு நாளாக. சரி ஓகே அப்படியே கண்டினியூ பண்ணுவோன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அதையும் செஞ்சுட்டு என்னோட பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்நேரத்துக்கு வந்து குளிக்கிற பிளானே இல்லை. அதே நைட்டியோடையே அப்படியே வந்துட்டு நம்ம ஃபுல்லாக டைல்ஸை க்ளீன் பண்ணிக்கிட்டு அப்புறமா எப்படி இருந்தாலும் அந்த கெமிக்கல் வாசம் அடிக்கும், நம்ம வந்து அதுக்கப்புறமா குளிச்சுக்கலான்ட்டு இருந்தேன். ஆனால் சஷ்வின் பண்ண வேலையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குளிச்சுட்டு வேறு ட்ரெஸ் மாற்ற வேண்டியதாயிருச்சு. சரி ஓகே இது வந்துட்டு என்னோட வேலை தான், நான் வந்து அவனை ப்ளேம் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவன் வந்து ஒரு ரெண்டு நாள் எந்திரிப்பான், அப்புறம் மறுபடியும் எந்திரிக்க மாட்டான்றது தெரிஞ்சு நான் வந்து கரெக்டாக எந்திரிச்சிருந்துருக்கணும். நான் பண்ண தப்பு தான். சரி ஓகே என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு எப்படியோ விளக்கும் போட்டாச்சு. அந்த டைமுக்குள்ளே அஞ்சரைக்குள்ளே போ பார்த்தீங்கன்னா விளக்கு போட்டுட்டேன்.
வெளியில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெளியில் விளக்கு போட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே கால் அஞ்சு இருபது தான் ஆயிருந்துச்சு. அப்பாடா பரவாயில்லன்னு சொல்லிட்டு உள்ளேயும் வந்துட்டு பூவெல்லாம் வச்சு அப்புறம் திரியெல்லாம் மாற்றி எண்ணெய் ஊற்றி எப்படியும் திரியை போட்டு சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு முடிச்ச கையோட அந்த பழைய நைட்டியே மாற்றிட்டேன். பழைய பூ எல்லாம் இந்த மாதிரி தான் எடுத்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்ருக்கிறேன். அதை முடிச்சுட்டு வந்த உடனே எதுவுமே பண்ணல, காஃபி குடிக்கல, கூழ்லாம் காய்ச்சல, எதுவுமே பண்ணல. ஃபஸ்ட்டு வந்தோடனே வந்துட்டு அந்த பெயிண்ட் ப்ரஷ்ஷை தேடி எடுத்துகிட்டு வந்து அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை அஞ்சு முப்பத்தஞ்சு தான் ஆயிருந்துச்சு. சரி ஓகே, எப்படி இருந்தாலும் டீ குடிக்க வரதுக்கு ஒரு ஆறு ஆறே கால் ஆகும், எல்லாரும் பால் கறந்துட்டு கடுத்துற வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் வருவாங்கன்றதுனால அது வரைக்கும் டைம் இருக்குது, ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்துட்டு இதை க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சிங்கை க்ளீன் பண்ணேன். பெயிண்ட் ப்ரஷ்ஷை வச்சு அந்த டைல்ஸ் க்ளீனரை கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு தொட்டு நல்லா சொதும்ப தேய்ச்சி விட்டுட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த பழைய ப்ரஷ்ஷில் அந்த பச்சை கலர் நாரில் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு துணியை வச்சு வைப் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா தண்ணி பட்டுட்டா அந்த தண்ணியில் வந்துட்டு திரும்ப அடுத்த டைல்ஸுக்கு நம்ம மருந்து ஊற்றும் போது அந்த தண்ணி பட்டு பட்டு வழுக்கிட்டு போயிடுது. உப்புக்கரையில் வந்து அந்த கெமிக்கல் படுறது இல்லைங்காட்டி ஃபஸ்ட்டு துணியில் தொடச்சிட்டேன். மேலே இருக்கிற டைல்ஸில் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு டைல்ஸுக்கு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறது, அப்புறமா அதை க்ளீன் பண்ணி துணியில் தொடச்சிடுறது, அதுக்கப்புறமா வந்து அதுக்கு கீழே இருக்கிற டைல்ஸு அந்த மாதிரி லைனாக தொடச்சி தொடச்சி எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா சிங்க் ஃபுல்லாகவே வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பளிச்சுன்னு அப்படியே பல பலன்னு ஆயிடுச்சு. ஏன்னா மேலே வந்து நம்ம சொதும்ப சொதும்ப அப்ளை பண்ணும்போதே அந்த மருந்து வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழேயும் வல் வலிஞ்சு வரும்ல, அதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த பாதி கரையெல்லாம் போயிருச்சு. அதுக்கப்புறமா லைட்டாக லைட்டாக அப்ளை பண்ணி சிங்க்கு ஃபுல்லாக நாலு பக்கமும் சேர்த்து க்ளீன் பண்ணியாச்சு. சிங்க்கில் தான் நாலு பக்கமும் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாஞ்சு நிற்கிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த கார்னரில் செவுத்தோரத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ உப்புக்கரை இருந்துச்சு. அந்த இடத்துல வந்துட்டு அப்பப்போ சோப்பு டப்பாவை எடுத்து வைப்போம், அப்புறம் ஏதாவது துணியெல்லாம் தொடச்சி தொடச்சிட்டு வைப்போம்ல, அதனால அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மாதிரி அசிங்கமாகவே இருந்துச்சு. அப்புறம் பைப்லேயும் பார்த்தீங்கன்னா உப்பு கரை. நாங்கள் வந்து இது பியூரிஃபையர்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை, கிணத்து தண்ணி தான் போர் தண்ணி தான் காட்டி அப்படியே வந்துட்டு பைப்பில் டேரெக்டாக பிடிச்சி பிடிச்சி வச்சு குடிச்சிக்கிறது. எப்படியோ ஒரு வழியாக பார்த்தா பளிச்சுன்னு பல பலன்னு தெரிகிற அளவுக்கு நல்லா ஒயிட்டாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தான் வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு. இதுக்கப்புறமா தான் வீட்டுக்குள்ளே இருக்கிறது வெளியில் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த மூணு பாத்ரூம் டாய்லெட்டையும் க்ளீன் பண்ணோம். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாள் எப்போ டைம் இருக்குதோ அப்பப்போ வந்துட்டு ஒரு ஒரு பக்கம் செவராக க்ளீன் பண்ணிக்கலான்ட்டு. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு உப்புக்கரை இருக்காது. ஒரே ஒரு பாத்ரூமில் வெளியில் மட்டும் எல்லாரும் யூஸ் பண்ணுற பக்கம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப உப்புக்கரை இருக்குது. மற்றபடி ரூம்குள்ளே இருக்கிற அட்டாச்சு பாத்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கரை இல்லை. ஏன்னா முதல்ல வந்துட்டு ஹார்பிக் அது இதுன்னு ஊற்றி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் தேய்ச்சி தான் வச்சிருக்கிறேன். ரொம்ப பார்த்த உடனே கன்றாவியாக இருக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு உப்பு கரை இல்லை. அதனால வந்துட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிக்கலான்ற இதில் இருக்கிறேன்.
அந்த உப்பு கரையெல்லாம் எடுத்த கையோட அப்படியே வந்துட்டு இந்த தொடச்ச துணி, ப்ரஷ்ஷு, அந்த டைல்ஸு யூஸ் பண்ண டப்பா, சாரி க்ளீனர் யூஸ் பண்ண டப்பா, அப்புறம் ப்ரஷ்ஷு எல்லாத்தையுமே வந்துட்டு அப்படியே நீட்டாக கழுவி எடுத்து வச்சாச்சு. இல்லைனா அது ஒரு பக்கம் சிங்க்குள்ளே இருந்துட்டு இருக்கும், நம்ம மற்ற பாத்திரம்லாம் வச்சு யூஸ் பண்ணவே முடியாது. அப்புறம் முக்கால்வாசி வைப்பர் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு ஒரு தடவையும் வந்துட்டு நம்ம வைப் பண்ணி எடுத்துட்டா அந்த கரையெல்லாம் போயிருச்சு. நார்மலாகவே வந்துட்டு நான் சிங்க்கு வாஷ் பண்ணுறதுக்கு வைப்பர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். டெய்லியும் நைட்டு வந்துட்டு இல்லை ஒரு தடவை பாத்திரம் விளக்குறப்பையும் ஒரு தடவை வந்துட்டு அந்த வைப்பர் வச்சு தொடச்சி விட்டாலே அந்த அழுக்கு வந்து சிங்கில் படிகிறது இல்லை. அதுக்கப்புறமா சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சஷ்வின்லாம் ஸ்கூலுக்கு தாட்டி விட்டுட்டு அப்பாடா ஒரு வேலை முடிஞ்சுதான்னு பார்த்துட்டு இருந்தா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் கூப்பிட்டுட்டாங்க. அந்த ட்ரம்மில் வச்சுருந்தாங்கல்ல டேப் மாதிரி ஒன்று உப்பு கரைசலை வந்துட்டு கலந்து விடுறதுக்காக, அதில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று உடஞ்சி போயிடுச்சு போல இருக்குது. நீ வந்து எனக்கு தெரியவும் தெரியாது எதை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்கன்ட்டு நான் தப்பு தப்பாக எடுத்துகிட்டு போயிடுவேன்ட்டு, நீ அந்த பக்கெட்டோட அப்படியே எடுத்துகிட்டு வா நான் பார்த்து எடுத்துக்கிறேன்னாங்க. சரி ஓகேன்ட்டு அப்படியே அந்த பக்கெட்டையும் தூக்கிட்டு டீ தண்ணி எல்லாத்தையும் தூக்கிட்டு காட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறமா நம்மளோட ரொட்டீன் தான் ரெண்டு மணிக்கு மேலே. நம்ம அடுத்தடுத்த விளாக்ல பார்க்கலாம். Thank you.